உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மண்ணில் ஏன் ஏன் நீயும் வந்தாய் எந்த பெண்மை பூ பூக்கவே. நான் பிறக்கும் முன்னே அடனி பிறந்ததேன், நான் பிறக்கும் போது நீ உந்தன் கையில் என்னை ஏந்த தானோ. உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்று என்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது. மெல்லியான் மகனை பெண்ணுக்கு பிடிக்காது முரடா உன்னை ரசித்தேன். தொட்டதும் விழுந்துவிடும் ஆடவன் பிடிக்காது கர்வம் அதை மதித்தேன். முடிக்குத்தும் உந்தன் மார்பு என் பஞ்சு மெத்தையோ, என் உயிர் திறக்கும் முத்தம் அது என்ன வித்தையோ. உன்னை போலே ஆணில்லை, நீயும் போனால் நான் இல்லை. நீரடிப்பதாலே மீன் அழுவதில்லை, ஆம் நமக்குள் ஆடல் இல்லை. உன்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என்னுள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்று என்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது.